கிறிஸ்து இயேசுவில் மிகவும் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, அனைத்துக்கும் அரசராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அற்புதமான பாதுகாவலிலும் நிழலிலும் வாழ்கின்ற கானாவூர் அன்பு மக்களே, ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடுகின்ற விழாவை போல இந்த ஆண்டும் நம்முடைய பங்கு எனும் குடும்ப விழாவை மிக மகிழ்வோடு திருக்கொடியேற்றி ஆர்வத்தோடு அக்களிப்போடு தொடங்கியிருக்கிறோம். முதன்மையாய் உங்கள் யாவருக்கும் உங்களை வழிநடத்துகின்ற உங்களுடைய அன்பிற்கினிய அருள் பணியாளர் உங்கள் பங்கு தந்தைக்கும் உளமார்ந்த பாராட்டுக்களையும் விழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடுகின்ற நம்முடைய குடும்ப விழா ஒரு சிலவற்றை மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவுறுத்துகின்றனவாய் அமைகின்றது. முதன்மையாக ஒரு விழா என்பது நாம் கடந்து வந்த பாதையை சற்று ஆற அமர பின்னோக்கி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி கூற நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடந்த காலம் முழுவதுமாக நம் உடன் நடந்த கடவுளுக்கு நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அன்பு மக்களே முதன்மையாய் நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதனை அது நினைவுறுத்துகிறது. அதே ஆண்டவர்தான் நம் யாவரையும் ஒரே குடும்பமாக இணைத்தார், தன்னுடைய நம்பிக்கையில் காத்தார், நமக்கென தேவையான அனைத்து அருள் வரங்களையும் தந்து நம்முடைய வாழ்வை அவர் ஆசிகளால் நிரப்பியுள்ளார். எனவே முதன்மையாக ஒரு பெருவிழா என்பது, ஒரு பங்கு குடும்ப விழா என்பது ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்ற அற்புதமான நாட்களாக அமைந்திருக்கின்றன என்று கூறலாம். அதே வேளையில் கடந்து வந்த பாதையினை திருப்பி பார்க்கின்ற நாம் வாழுகின்ற நம்முடைய காலத்தில் எவ்வாறு அந்த கடவுளுடைய விருப்பப்படி இணைந்து வாழ்கிறோம், அமைதியில் இணைந்திருக்கிறோம், உறவிலே மகிழ்ந்திருக்கிறோம், ஒருவர் ஒருவரை சகோதர சகோதரிகளாய் நாம் ஏற்றிருக்கிறோம் என்கின்ற கேள்வியையும் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் எழுப்பி பார்க்க அன்போடு அழைப்பு விடுக்கிறது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்டு அதன் அடிப்படையில் நம்மையும் ஆய்வு செய்து கடவுள் நம்மை எதற்கு அழைக்கிறார், நம்முடைய வாழ்வில் அவருடைய விருப்பம் என்ன, வெறுமனே ஒரு ஆடம்பரமான விழா மட்டுமே கடந்து செல்லுகின்ற, கழிந்து செல்கின்ற நாட்களாக இவைகள் அமைந்து விடுமோ? இல்லை என்றால் ஆண்டவர் நம் நடுவே வாழுகின்ற நாட்களாக, மிக நெருக்கமான உறவை நம்மோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற நாட்களாக, இந்த இறைவன் யார் என நமக்கு காட்டுகின்ற நாட்களாக, அந்த இறைவன் கூறுவதை சற்று அமைதியாக நம்முடைய உள்ளம் திறந்து கேட்கின்ற நாட்களாக, அந்த ஆண்டவருடைய குரலை நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்று செல்கின்ற நாட்களாக அமைகின்றனவா என்ற கேள்வியையும் விழா நாட்கள் அன்பு மக்களை நமக்கு எழுப்புகின்றன. அத்தோடு இது நின்று விடுவதில்லை. கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலத்திற்கு அழைத்து வருகின்ற ஒரு பெருவிழா நாம் இனி செல்ல வேண்டிய பாதையை நம்முடைய பார்வைக்கு தருகின்ற நாட்களாகவும் அமைந்திருக்கின்றன. ஒரு பங்கு என்னும் இறை சமூகம், இணைந்து வாழுகின்ற ஒரு பங்கு குடும்பம் இனிமேல் செல்ல வேண்டிய பாதை என்ன என்பதனை இந்த நாட்களின் மறையுரை சிந்தனைகள், இந்த நாட்களின் நம்முடைய ஆன்மீக சிந்தனைகள், இந்த நாட்களில் நாம் கேட்கின்ற ஆண்டவருடைய குரல் நம்மை முன்னோக்கி எடுத்து செல்லுகின்ற, செல்வதற்கான உறுதியை தருகின்ற, துணிவை தருகின்ற நாட்களாகவும் அமைகின்றன. எனவே உங்களை வாழ்த்துகின்ற அதே வேளையில் அன்பு மக்களை, இந்த நாட்கள் தியானங்களின் நாட்களாகவே அமைந்திட வேண்டும் என நான் கேட்கிறேன். ஒரு ஆன்மீக மறுமலர்ச்சியை நம்முடைய பங்கு என்கின்ற இந்த இறை சமூக குடும்பத்திலே அது உருவாக்கிட வேண்டும். வெறுமனே விழா ஒளியும் நல்ல இசையும் ஆடம்பர திருப்பலியும் அன்பிய விழா கொண்டாட்டங்களும் இவையெல்லாம் அழகு சேர்க்கலாமே தவிர நம்முடைய ஆன்மீக மறுமலர்ச்சி தான் இனி வருகின்ற நாட்களை நாம் எவ்வாறு செல்ல போகின்றோம் என்கின்ற பாதையை நமக்கு சுட்டி காட்டும். இன்றைய நாளில் நாம் முதல் நாளாக இருப்பதனால் ஆண்டவர் இயேசுவே நம்முடைய வழியாக கண்டுகொள்வதற்கான ஒரு அழைத்தலை பெறுகின்றோம். நம்முடைய திருத்தந்தை 2015 ஆண்டிலே விடுத்த ஒரு அழைப்பின்படி ஆயர்கள் மாமன்றம் என்பதை 2021 ஆண்டிலே அக்டோபர் மாதத்தில் உலகெங்கும் உள்ள கிறிஸ்தவ சமூகம் தொடங்கி நடத்தியதை நாம் நன்கு அறிவோம். நம்முடைய பங்கிலும் அதை ஒட்டியதாக கண்டிப்பாக திருத்தந்தையுடைய அழைப்பை கேட்டு நாம் குழுமங்களாக இணைந்து வந்து அது அன்பியங்களாக, திருத்தூது கழகங்களாக, பங்கு அருள்பணி பேரவையாக, சிறார் இயக்கமாக என நாம் வெவ்வேறு குழுக்களில் குழுமி வந்து இந்த திருத்தந்தை, இந்த திரு அவை எவ்வாறு செல்ல இருக்கிறது, அதற்கான நம்முடைய விருப்பம் என்ன, நாம் சொல்ல இருப்பது என்ன என்பதனை நம்மிடமே கேட்கின்ற வண்ணமாய் 2021ஆம் ஆண்டிலே நமக்கு அழைப்பு விடுத்து நாம் அதனை செய்ததை நம்முடைய நினைவுக்கு கொண்டு வருகிறோம். அதனுடைய முதல் நிலையாக ஆயர்கள் மாமன்றம் கடந்த மாதத்தின் 4ஆம் நாள் தொடங்கி 29ஆம் நாள் வரைக்கும் ரோமையிலே நடைபெற்றதையும் ஒருவேளை நாம் நன்கு அறிந்திருக்கலாம். இந்த நாட்களில் உலகத்தில் உள்ள சில ஆயர்கள், சில அருள்பணியாளர்கள், துறவியர், அருள் சகோதரிகள், பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள் என பல்வேறு நிலையில் உள்ளவர்களும், பிற கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர்களும், கீழத்திய திரு அவையை சார்ந்தவர்களும் என பலர் மக்களும் அதில் நம்முடைய திருத்தந்தையுடைய தலைமையில் குழுமி வந்து நாம் எதனை இங்கிருந்தெல்லாம் சிந்தித்து அனுப்பினோமோ அவ்வாறு உலகத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ மக்களிடமிருந்தும் கேட்டதை தொகுத்து அதன் அடிப்படையிலாக ஏறத்தாழ 25 நாட்களை அவர்கள் மிக அருமையாக ரோமையில் செலவழித்தார்கள் என்று சொல்லலாம். அதன் அடிப்படையிலான சில பரிந்துரைகள் இன்று நம்முடைய கரங்களில் கிடைக்க பெற்றுள்ளன. ஆர்வம் உள்ளவர்கள் இணையதளத்திலிருந்து அதனை கண்டுகொள்ளலாம். அதனுடைய நிறைவு அடுத்த ஆண்டு அக்டோபரில் ரோமையில் நடைபெறப் போகிறது. ஆனால் இந்த ஒரு முதல் நிலை முடிகின்ற பொழுது, ஆயர்கள் மாமன்றத்தினுடைய முதல் நிலை முடிந்த பொழுது, நம்முடைய திருத்தந்தையிடம் பத்திரிகையாளர்கள் அல்லது அவரை பேட்டி காண வந்தவர்கள் கேட்டார்கள், என்ன உணர்கிறீர்கள்? இத்தனை நாள் ஏறத்தாழ 24 25 நாட்கள் உலகத்தில் உள்ள தேர்வு செய்யப்பட்டவர்களோடு நீங்கள் செலவழித்த இந்த நாட்களை பற்றி, அல்லது நிகழ்ந்ததை பற்றி, அதில் உரையாடியதை பற்றி, உணர்ந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது நம்முடைய திருத்தந்தை பலவற்றை எடுத்துச் சொல்கின்ற பொழுது ஒன்றை சொன்னார். அது என்னுடைய நெஞ்சத்தையும் சற்று தொட்டது, சுட்டது என்று கூட சொல்லலாம். அவர் சொன்னார், நாம் ஆண்டவர் இயேசு செய்த செயல்களை இன்னும் அதிகமாக செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். 2000 ஆண்டுகள் கடந்துவிட்ட பொழுதும் இன்னும் ஆண்டவர் இயேசு நம் நடுவில் செய்த செயல்களை, காட்டிய வழிகளை இன்னும் நாம் நிறைவு தரும் வகையில் செய்யவில்லையோ என்று தோன்றுகிறது. அவர் வருகின்ற பொழுது அவர் காட்டிய இந்த செயல்களை செய்வதற்கான தேவை திரு அவையில் இன்னும் அதிகம் இருப்பதாகவே நான் உணர்கிறேன் என்று சொல்கிறார். எளிய மனம், தாழ்ச்சியான உள்ளம், எளிமையான பேச்சும் கூட. ஆண்டவர் இயேசு ஒரு நாள் வருவார், அரசராக வருவார். வருகின்ற பொழுது அவருடைய செயல்களை நாம் செய்திருக்கிறோம் என்று சொல்லும் அளவுக்கு நாம் செய்துவிடவில்லை என்ற உணர்வே என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்று ஒரு திருத்தந்தை சொல்கிறார் என்றால், இன்னும் ஆண்டவர் இயேசு செய்த செயல்களில் செய்ய வேண்டியது என்ன என்று கேள்வி எழாமல் இல்லை. இதைத்தான் இன்றைய நாளுடைய மறையுரையின் தொடக்க புள்ளியாக நான் எடுத்துக் கொள்ளுகிறேன். ஆண்டவர் இயேசு தன்னுடைய 3 ஆண்டுகள் அந்த பணியை நிறைவு செய்கின்ற வேளை நெருங்கி வரவே தன்னுடைய திருத்தூதர்களோடு அந்த இறுதி உணவினை உண்பதற்கு அந்த இரவு பொழுதின் பொழுது குழுமி வருகிறார். நாம் பெரிய வியாழன் என்று அழைக்கிறோம். தன்னுடைய சீடர்களோடு அவர் அமர்ந்திருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய உள்ளம் கலக்கமுற்றிருக்கிறது. இதுவே தன்னுடைய சீடர்களோடு அவர் உண்கின்ற இறுதி உணவு என்பது அவருக்கு தெரியும், காட்டிக் கொடுக்கப்படுவதும் தெரியும், அவர் சிலுவையில் அறையப்பட போவதையும் நன்கு அறிந்திருந்தார். எனவே தன்னுடைய சீடர்களோடு இத்தகைய உள்ளத்தில் கலக்கத்தோடு அவர் அமர்ந்திருக்கின்ற பொழுது தன்னுடைய சீடர்களிடம் சொல்லுகின்ற வார்த்தையைத்தான் யோவான் தன்னுடைய 14வது அத்தியாயத்தில் மிக அருமையாக பதிவு செய்கிறார். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுள் மேல் நம்பிக்கை கொள்ளுங்கள், என் மேலும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என்னுடைய தந்தையின் இல்லத்தில் உறைவிடங்கள் பல இருக்கின்றன. நான் முதலில் அங்கு செல்ல வேண்டும், உங்களுக்கான இடங்களை நான் ஏற்பாடு செய்வேன் என்று அவர் சொல்லுகின்ற பொழுது அதற்கான வழி உங்களுக்கு தெரியும் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது தோமா ஆண்டவரிடம் கேட்கின்றார், ஆண்டவரே, நீர் எங்கே செல்கிறீர் என்பதை எங்களுக்கு தெரியாதிருக்க அதற்கான வழி எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆறாவது அந்த இறை சொற்றொடர் 14வது அத்தியாயத்தில் மிக அருமையாக சொல்கிறது, நானே வழியும் நானே உண்மையும் நானே வாழ்வும். எனவே என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அன்பு மக்களை, இன்றைய நாளின் மைய சிந்தனையாக அந்த வழி காட்டுகின்ற விண்மீனான இயேசுவை, அனைத்துலகின் அரசரை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம்.
அவர் ஒருவரே வழி என்பதனை நான் நம்புகிறோம். தந்தையை அடைகின்ற வழி அவரை தவிர வேறு எவரும் இல்லை என்பதை நாம் அனைவரும் நம்புகிறோம். அப்படியானால் அந்த வழியிலே செல்வது எப்படி? அவர் காட்டுகின்ற வழி என்ன? அந்த வழியிலே எவ்வாறு செல்வதனால் நானும் நீங்களும் தந்தையை அடைய முடியும்? இந்த கேள்விகளை சற்று ஆய்ந்து பார்ப்பது நல்லது. மத்தேயு நற்செய்தியின் 7ஆம் அத்தியாயத்தில் 13 மற்றும் 14வது இறை சொற்றொடரில் ஆண்டவர் இயேசு சொல்வார், அந்த வாழ்வுக்கான வழி என்பது பரந்தது அல்ல, அகலமானது அல்ல, அது மிக குறுகியது. ஒடுக்கமான வழியின் வழியை செல்ல, வாயின் வழியை செல்ல நீங்கள் முயலுங்கள். பலர் முயல்வார்கள், ஆனால் அது இயலாமல் போகும். எனவே ஆண்டவர் இயேசு காட்டுகின்ற இந்த வழியானது ஒடுக்கமான வாயில் வழியே செல்ல வேண்டிய ஒரு வழி. அது ஒருவர் தன்னுடைய விருப்பம் இருப்பதனால் கண்டுகொள்ள இயலாது. தான் வாழ்வது இப்படியும் இருக்கும் என நினைக்கின்ற ஒரு மனிதனுக்கு அந்த வாயில் திறந்து விடாது. மாறாக ஆண்டவர் இயேசு யார் என அறிந்து அவர் பின்னே செல்லுகின்ற ஒருவருக்கு இந்த ஒடுக்கமான வாயில் கைகூடுகிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசுவை ஒரு வழியாக, அந்த வழியை காட்டுகின்ற ஒளியாக, அழைத்து செல்கின்ற ஒருவராக, தந்தையோடு நம்மை இரண்டர உறவு கொள்ள செய்கின்ற ஒருவராக காண்கின்ற ஒருவர் முதலில் செய்ய வேண்டியது என்ன? அந்த ஆண்டவருடைய குரலுக்கு செவிமடுக்க வேண்டும். அந்த குரல் சொல்வது என்ன என்பதை தன்னுடைய உள்ளத்தில் அவன் உணர வேண்டும். ஆண்டவர் இயேசு மிக அருமையாக யோவான் நற்செய்தியின் 10ஆம் அத்தியாயத்தில் ஒரு உருவகத்தை நமக்கு தருகிறார். நல்ல ஆயன் நான், என்னுடைய ஆடுகள் நீங்கள். அப்படியானால் ஒரு நல்ல ஆயனுடைய குரலை கேட்கின்ற ஆடுகளே அவனை பின்தொடர்கின்றனவாக இருக்கின்றன. குரலை கேட்காத ஆடுகள் அவன் காட்டுகின்ற வழியை கண்டுகொள்வதில்லை, திசை மாறி செல்கின்றன, விருப்பம் போல செல்கின்றன, மிருகங்களுக்கு இரையாகின்றன, அவைகள் எளிதாக களவாடப்படுகின்றன, தவறான ஆயர்களால் அவைகள் இழுத்துச் செல்லப்படுகின்றன, கவர்ந்தும் கொள்ளப்படுகின்றன என்று சொல்லுகிறார். எனவே ஒளியான அந்த ஆண்டவர் இயேசு அவர் வழியிலே செல்கின்ற ஒருவர் முதன்மையாக அவருடைய குரலுக்கு செவிமடுக்க வேண்டும். எங்கு இது நிகழும்? அன்பு மக்களே, அடிப்படையாக திருவிவிலியத்தில் அந்த இறை வார்த்தையை நாம் கேட்கிறோம். ஆண்டவர் இயேசு தன்னுடைய மக்களை எவ்வாறு வழிநடத்த விரும்பினார் என்பதை இறை வார்த்தை நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருக்கிறது. கடவுள் நம்முடன் உரையாடுகின்ற அருமையான ஒன்றாய் இந்த திருவிவிலியம் அமைந்திருக்கிறது. அப்படியானால் இந்த ஆயன் கூறுகின்ற அந்த ஆயனுடைய குரலுக்கு செவிமடுக்கின்ற ஆடுகள், அன்பு மக்கள் நாம் என்பவர்கள் முதலில் இந்த இறைவாக்கு, இறை வார்த்தை நமக்கு உரைப்பது என்ன என்பதை வாசிக்க, கேட்க, அதை சிந்தித்து பார்க்க முதலில் கடமைப்பட்டிருக்கிறோம். இதுதான் ஒளியாகி இறைவனை நாம் கண்டடைவதற்கு முதன்மையான வழியாக கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். ஏனென்றால் இந்த இறை வார்த்தையை உங்களை வழிநடத்தும். அதன் வழியாக ஆண்டவருடைய குரலை நீங்கள் கேட்கின்றீர்கள். அந்த குரலை கேட்க நம்முடைய இதயத்தை திறந்து வைத்திருக்கின்ற பொழுது நாம் அந்த இறை வார்த்தை சொல்வது என்ன என்பதை கண்டுகொள்கிறோம். அது என்ன நமக்கு உரைக்கிறது? அமைதியை கற்றுத் தருகிறது, உறவினை கற்றுத் தருகிறது, பகிர்வினை கற்றுத் தருகிறது, வாழ வேண்டிய வழியை அது சொல்லித் தருகிறது. ஏனென்றால் அதுவே ஆண்டவர் இயேசுவாகவே நமக்கு இருக்கிறது, நற்செய்தியாகவே இருக்கிறார். இதைத்தான் நம்முடைய திருத்தந்தை நமக்கு சொல்கிறார். அவர் வருகின்ற பொழுது அவர் ஆற்றிய செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்றால் முதன்மையாய் இந்த இறை வார்த்தையை கேட்கின்ற மக்களாய், அரசராகி அவருடைய குரலுக்கு செவி மடுக்கின்ற மக்களாய், அந்த குரல் என்ன சொல்கிறதோ அதை செய்ய முன்வருகின்ற மக்களாய் நானும் நீங்களும் இருக்கின்ற பொழுதுதான் அந்த ஒளியாகிய இறைவனை, அந்த வழியாகிய இறைவனை நாம் கண்டுகொள்கிறோம். இரண்டாவது அன்புள்ளவர்களே, ஆண்டவருடைய குரலுக்கு செவிமடுக்கின்ற ஒருவர் அடுத்து செய்ய வேண்டியது என்ன? அதை ஆண்டவரை அவர் பின் செல்ல வேண்டும். பின்தொடர்கின்ற ஒருவர் தான் ஆண்டவருடைய ஒளியை கண்டுகொள்கிறார். நான் செல்வேன், ஆண்டவருடைய குரல் எனக்கு கேட்கிறது, இறை வார்த்தையாக அதை கேட்கிறேன் என்று ஒருவர் சொல்லிக் கொண்டு அதனை பின்தொடரவில்லை என்றால் அவர் அந்த ஒளியாம் இறைவனை தன்னுடைய வாழ்க்கையில் கண்டுகொள்வதில்லை. அது எளிதான ஒரு பயணமும் அல்ல. ஒளியாம் இறைவனை தேடி செல்லுகின்ற ஒவ்வொருவருமே, அந்த ஆண்டவரை பின் செல்லுகின்ற ஒவ்வொருவருமே தங்களுடைய வாழ்வில் கடினங்களை, ஏற்ற இறக்கங்களை, துயரங்களை, துன்பங்களை சிலுவைகளாக சுமத்தால் அன்றி அவரை பின் செல்ல இயலாது என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். எனவேதான் சில கிறிஸ்து அரசருடைய அந்த உருவப்படத்திலோ சிறுபத்திலோ பார்க்கின்ற பொழுது அவர் அரசராக முடிசூட்டி நின்றாலும் அவருடைய தோளிலே ஒரு சிலுவை சுமத்தப்பட்டிருக்கிறதை நாம் காண்கிறோம்.
அவருடைய ஆடையும் கூட முழுவதுமாக வெண்மை இல்லாது சிவப்பு நிறத்தில் போர்த்தப்பட்டிருப்பதையும் காண்கிறோம். அடையாளம் என்ன? இந்த சிலுவையில் அன்றி, இந்த பாடுகளினால் அன்றி, இந்த துயரங்களினால் அன்றி ஒருவர் என் பின்னே வர இயலாது என்பதை ஆண்டவர் இயேசு நமக்கு உணர்த்துகிறார். எனவே ஒளியை கண்டுகொள்ள விரும்புகிறவர், ஒளியை தேடி செல்கின்ற ஒருவர் இத்தகைய தேடலூடே அவர் துயரங்களையும் வாழ்வில் எதிர்ப்புகளையும் ஏற்ற இறக்கங்களையும் சந்தித்துதான் ஆக வேண்டும். இன்றைய வாசகம், நற்செய்தி வாசகம் மிக அருமையான ஒன்றாக நமக்கு அமைந்திருக்கிறது. கீழ்த்திசையிலிருந்து புறப்பட்டு வருகின்ற ஞானிகள் தொலைதூரத்திலிருந்து அந்த விண்மீன் காட்டுகின்ற ஒளியின் பாதையிலேயே தங்களுடைய வழியை தொடர்கின்ற இந்த ஞானிகள் ஏதோ இன்றைய நாளை போல மிக விரைவாக வந்துவிட்டவர்கள் அல்ல, நான்கு வழி சாலைகளை தேர்வு செய்தவர்கள் அல்ல, மாறாக அன்றைய காலத்தில் நெடிய பயணத்தை மேற்கொண்டவர்கள். கடினமான பயணத்தை, பாதை இல்லாத இடங்கள், ஏற்றம் இறக்கமுள்ள பள்ளத்தாக்குகளும் மலைகளும் குன்றுகளும் மேடுகளும் இவற்றையெல்லாம் கடந்துதான் வழியிலே என்ன நிகழுமோ என்று அறியாதவர்களாய், யாரால் தாக்கப்படுவோம் என தெரியாதவர்களாய், என்ன மிருகங்களினால் அவர்களும் தாக்கப்படுவார்கள் என தெரியாதவர்களாய் தொலை தூரத்திலிருந்தே அந்த ஒளியை கண்டு பின்தொடர்ந்த அவர்களைப் போலதான் அவ்வாறு சென்றதனால் அந்த ஒளி எங்கே நிற்கிறதோ அங்கு ஆண்டவர் இயேசுவை அவர்கள் தேடலோടെ கண்டுகொண்டு நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கியதை போலதான் நம்முடைய வாழ்வு. அவருடைய குரலை கேட்பதோடு நின்று விடாது, நாமும் அவரை பின்தொடர்ந்து செல்வதற்கான கடமையைத்தான் இன்றைய நாள் நமக்கு நினைவுறுத்துகிறது. ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டுமா? அப்படி என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அன்றாடம் நீ சிலுவையை சுமந்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் இயேசு நமக்கு தருகின்ற இரண்டாவது அழைப்பாக, அறைகூவலாக அன்பு மக்களை அமைகிறது. மூன்றாவது, ஆண்டவர் இயேசு ஒரு வழியாக நம்மை இந்த ஒளியான இறைவனிடம் அழைத்து செல்வது எப்பொழுது என்று கேட்கின்ற பொழுது, ஆண்டவர் ஆற்றிய அந்த செயல்களை நாம் செய்கின்ற பொழுதுதான். இந்த மூன்று ஞானிகளும் அந்த ஒளி நின்ற இடத்திற்கு சென்று ஆண்டவரை தரிசனம் செய்த பிறகு அவர்கள் பழைய வழியே செல்லவில்லை என்று அருமையாக மத்தேயு நமக்கு குறிப்பிடுகிறார். பழைய வழியே சென்றிருக்கலாம், கண்ட ஆண்டவரை பற்றி ஏரோதிடம் சொல்லி இருக்கலாம், அவன் சொன்னதை கீழ்ப்படிந்திருக்கிறோம், எனவே நீரும் சென்று அங்கு தெண்டனிட்டு வணங்கும் அரசர் ஒருவர் அங்கிருக்கிறார் என்று சொல்லி இருக்கலாம்.
ஆனால் அவ்வாறு அவர்கள் செல்லவில்லை. மாற்று வழியை, பிரிதொரு பாதையை தேர்வு செய்து செல்கிறார்கள் என்கின்ற செய்தி நமக்கு சொல்வது எல்லாம், இன்று நாமும் ஆண்டவர் இயேசுவை காண்கின்றவர்கள் என்றால் நாம் அவருடைய செயல்களை அன்றாட வாழ்வில் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாற்று வாழ்வு, மாற்று செயல்பாடு, மாற்று சிந்தனை, புதுமையான செயல்கள். அந்த ஆண்டவர் இயேசுவை போல அவர் வரும் வரையில் நாம் வாழுகின்ற இடத்தில் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை மகிழ்வோடு அவருடைய வார்த்தையை அன்றாடம் ஆலயம் வந்து கேட்கின்ற மக்களாய் அன்புள்ளவர்களை நாம் இருக்கலாம். ஒருவேளை வாழ்க்கையில் வருகின்ற இன்னல்களை எல்லாம் நான் தாங்கிக் கொள்கிறேன் என்று கூட ஒருவர் சொல்லலாம். ஆனால் அவரை சந்திக்கின்ற ஒருவர் அவருடைய செயல்களை அவர் வரும் வரைக்கும் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார். இதைத்தான் நம்முடைய திருத்தந்தை நமக்கு நினைவூட்டுகிறார். ஆண்டவர் இயேசு ஒரு நாள் வருவார், அரசராக தீர்ப்பிடுவார் என்று நம்புகின்ற நாம் அனைவரும் அவர் வருகின்ற வரை அவருடைய செயல்களை மனமகிழ்வோடு இந்த உலகத்தில் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது அறச்செயல்களாக, அன்பு செயல்களாக, பகிர்வின் செயல்களாக, மன்னிப்பின் செயல்களாக, ஏற்றுக்கொள்ளுகின்ற செயல்களாக, பிறரை கரிசனையோடு அணுகுகின்ற செயல்களாக, பிறரோடு இணைந்து ஒற்றுமையில் வாழுகின்ற செயல்களாக மலர்கின்ற பொழுதுதான் நாம் அந்த ஒளியாம் இறைவனை கண்டுகொள்ளுகின்ற மக்களாய் இருக்கின்றோம். இதையே இன்றைய நாளில் நம்முடைய திருப்பலியுடைய அந்த இறைவேண்டல்கள் எல்லாம் அருமையாக நமக்கு உணர்த்துகின்றன. உம்முடைய ஆட்சி உண்மையின் ஆட்சி, அமைதியின் ஆட்சி, அது ஒற்றுமையின் ஆட்சி. இதை உருவாக்கவே அன்பு மக்களே நாம் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம், பணிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே பெருவிழாவை தொடங்கி இருக்கின்ற புனிதமான நாளிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை அகமகிழ்வோடு கேட்போம். இதயம் திறந்து செவிமடுப்போம். அதை ஆழ நம்முடைய உள்ளத்திற்கு கொண்டு செல்வோம். இந்த இறை வார்த்தையை கேட்பதோடு நின்று விடாது நம்முடைய அன்றாட வாழ்வில் ஆண்டவரை பின் செல்வதற்கான வாய்ப்புகளை தேடுவோம். கவலைகள் சூழலாம், இன்னல்கள் வரலாம், நெருக்கடிகளும் இருக்கலாம், பிறருக்கு இல்லாத துயரங்களும் துன்பங்களும் ஏன் கடவுளை எனக்கு தருகிறீர் என்ற கேள்விகளும் நம் உள்ளத்திலே எழலாம். ஆனால் அதை கடந்து செல்லுகின்ற பொழுதுதான், அவருடைய செயல்களை செய்கின்ற பொழுதுதான், அவர் விரும்புகின்ற பணிகளை நாம் ஆற்றுகின்ற பொழுதுதான் அந்த ஆண்டவர் யார் என நம்முடைய வாழ்வில் நாம் கண்டுகொள்கிறோம். எனவே இத்தகைய வரத்துக்காக நாம் கேட்போம். அருமையான ஒரு இறை சமூகமாக வாழ்கிறோம். இந்த சமூகம் என்றுமே அமைதியில் நிலைத்திருக்கவும், ஒற்றுமையோடு உயர்வை நோக்கி நாம் செல்லவும், ஒருவருக்கொருவர் சோதரர்களாக சகோதரிகளாக குடும்ப உணர்வோடு நாம் இணைந்து வாழவும், எத்தகைய ஒரு பகைமை உணர்வும் நம் நடுவே வந்து தீண்டாது இருக்கவும் இந்த நாட்களில் ஆண்டவரிடம் வர வேண்டுவோம். கானாவூர் என்கின்ற அருமையான இந்த இறை சமூகம் என்றும் அந்த கிறிஸ்து அரசருடைய நிழலில் வாழ்வது போல நம் அருகே வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் நாம் சான்று பகர்கின்ற நல்ல கிறிஸ்தவ மக்களாக வாழவும் இத்திருப்பலியில் தொடர்ந்து வேண்டுவோம். ஆமென்.